அனைவருக்கும் வணக்கம். Dharmapuri STAR GENIUS ACADEMY இளங்கலை பட்டதாரி ஆசிரியனுடைய போட்டித் தேர்வுக்கான வகுப்புல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் டூ. ஆல்ரெடி இதில் ஒரு காணொலியை பதிவு பண்ணி போட்டிருக்கோம். ஸோ யூனிட் டூ டிஃபரன்சியல் கால்குலஸில் இன்னைக்கு அசிம்டோட்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்டாபிக் பார்ப்போம், தொலை தொடுகோடுகள் அப்படிங்கிறது. தொடர்ந்து நாம் வந்து STAR GENIUS ACADEMY மையத்தின் மூலமாக யூஜிடிஆர்பிக்கு பேட்ச் ஒன் நடத்திட்டு இருக்கோம். பேட்ச் ஒன்னை பொறுத்தவரையில் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் முடிஞ்சதுங்க. பாக்கி இன்னும் ஒரு யூனிட் இருக்கு. ரெண்டு யூனிட்ல ஒரு சின்ன கண்டென்ட்டு வச்சிருக்கோம். ஸோ தொடர்ந்து அந்த யூனிட் முடிஞ்ச பிற்பாடு டெஸ்ட்டும் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நவம்பர் மூன்றாம் தேதி பேட்ச் டூ ஸ்டார்ட் பண்ண போகிறோம், யூஜிடிஆர்பிக்கு பேட்ச் டூ. ஸோ ஒரு லாங் டூரேஷனை மையமாக வச்சுக்கிட்டு இந்த பேட்ச் டூ கொண்டு போக போகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் வந்த பிறகு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா அதில் சாதிக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால தான் இதில் நிறைய ப்ராப்ளம் ஓரியன்டாக இருக்கிறதுனால தொடர்ந்து நாம் இப்போ இருந்தே கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஒன் இயராக படிச்சுட்டு இருக்காங்க யூஜிடிஆர்பி பேட்ச் ஒன்னை பொறுத்தவரையில். பேட்ச் டூ நவம்பர் மூன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சப்டாபிக் வந்து டிஃபரன்சியல் கால்குலஸில் அசிம்டோட்ஸ் அப்படிங்கிறது, தொலை தொடுகோடுகள். நமக்கு டேஞ்சன்ட் லைனை பற்றி லோயர் கிளாஸஸில் படிச்சிருப்போம். அசிம்டோட்ஸ் கூட நம்ம ப்ளஸ் டூவில் அனலிட்டிக்கல் ஜியாமெட்ரியில் ரீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ டேஞ்சன்ட் அப்படின்னா தொடுகோடு அப்படிங்கிறோம். அசிம்டோட்ஸ் அப்படிங்கிறது தொலை தொடுகோடு. எங்கேயோ லாங்கில் கற்பனைக்கு எட்டாத வகையில் வெகு தொலைவில் ஒரு கர்வும் ஒரு கோடும் தொட போகுதுங்க. அதுதான் நம்ம தொலை தொடுகோடு அசிம்டோட்ஸ் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஸோ முதல்ல இதுக்கான டெஃபினேஷன் என்ன, இதில் எப்படியெல்லாம் கேள்வி கேட்கலாம், என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஒரு சப் டாபிக், இதுலேயும் நம்ம நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும். இன்னும் கொஸ்டின்ஸ் லாஸ்ட் இயர் கூட இங்கே டச் பண்ணல. ஸோ டெஃபினேஷன் பாருங்கள். If a straight line cuts if a straight line cuts a curve an infinite distance from the origin. அப்போ ஆரிஜின்ல இருந்து, ஆதி புள்ளியிலிருந்து ஒரு நேர்கோடு என்ன பண்ணுது அப்படின்னா இன்ஃபைனைட் கந்தலில வெகு தூரத்துல போய் தொடுறத நம்ம இமேஜின் பண்றோம். So if a straight line cuts a curve an infinite distance from the origin itself not lying wholly at infinity, it is called asymptotes to the curve. So முழுசும் அது இங்க இல்லை, தமிழ்ல ரீட் பண்ணி பாருங்க. ஒரு நேர்கோடு கொடுத்துள்ள வளைவரையை கந்தளியில், அப்ப இன்ஃபினிட்டியில எங்க டச் பண்ணுதுன்னா இன்ஃபினிட்டியில கந்தளியில் தொட்டுக்கொண்டும் அட் நேர்கோடு முழுவதும் கந்தளிலேயே அமையாமல். ஸோ அப்ப நான் அந்த அந்த ஸ்ட்ரெயிட் லைனை பொறுத்தவரையில கம்ப்ளீட்டா உங்களுக்கு இன்ஃபினிட்ல இல்லை, ஃப்ரம் the ஆரிஜின்ல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கோடை தான் நம்ம என்ன சொல்ல போறோம்னா அசிம்டோட்ஸ், தொலை தொடுகோடுகள் அப்படிங்கிறோம். பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு கர்வ் இருக்கு, ஒரு லைன் இருக்கு, ரெண்டும் டச் ஆச்சுன்னா அதை நம்ம டேஞ்சன்ட் அப்படிங்கிறோம்.
அதை டச் பண்ற இடம் நமக்கு தெரியல அப்படின்னா அதை அசிம்டோட்ஸ் அப்படிங்கிறோம். இங்கே தான் டச் ஆகுதுன்னு என்னால் யூகிச்சு சொல்ல முடியல அப்படிங்கிறத அசிம்டோட்ஸ், தொலை தொடுகோடுகள் அப்படிங்கிறோம். அதுதான் இந்த பேராவில் டெஃபினேஷனாக கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா தெரியும், ஒரு டயக்ராம் போட்டிருக்கோம் பாருங்க. ஏதாவது ஒரு கர்வு, ஒரு கர்வ் எடுத்துக்கிறோம். கர்வும் இந்த லைனும் டச் ஆகுது, இங்கே டச் ஆகுது பாருங்க. ஓ அப்படிங்கிற புள்ளியில டச் ஆயிருக்கு. இதை நம்ம டேஞ்சன்ட் லைன் அப்படிங்கிறது சின்ன கிளாஸ்ல படிச்சிருக்கோம். அதே ஒரு கர்வ், இந்த டயக்ராம் பாருங்களேன், இது ரெக்டாங்குலர் ஹைப்பர்போலா அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ இந்த ரெக்டாங்குலர் ஹைப்பர்போலா ஆர்ஹெச்ல இது curve, X axis, Y axis. இப்போ சாரி, இது வந்து ஆக்சஸ். இதில் நான் ஒரு கர்வு போடுறேன் பாருங்க. இப்போ இந்த கர்வும் இந்த லைனும் இங்கே டச் ஆகுது, எங்கேயோ இன்ஃபினிட்டியில் போய், ரைட்டுங்களா? இன்ஃபினிட்டியில் போய் டச் ஆகுது. எனக்கு டச் ஆகிற இடம் தெரியல. ஸோ அதனால் இதை நம்ம என்ன செய்ய போறோம்னா அசிம்டோட்ஸ், தொலை தொடுகோடுகள் அப்படிங்கிறோம். ஸோ அதெல்லாம் அந்த கான்செப்டுங்க. அசிம்டாட்ஸை பொறுத்தவரையில் ரெண்டு டைப் ஆஃப் அசிம்டோட்ஸ் இருக்கு. It has two types of asymptotes, namely rectangular asymptotes, slant or oblique asymptotes அப்படின்னு ரெண்டு இருக்குங்க. இப்போ ரெக்டாங்குலர் அசிம்டோட்ஸ்னா செங்குத்து தொலை தொடுகோடுகள் அப்படிங்கிறோம் தமிழ்ல. ஸ்லாண்ட்னா சாய்வாகிறது, சாய்ஞ்சிருக்குது, ஒப்ளிக் பாயிண்ட் சொல்றோமே, அப்ப சாய்ந்த தொலை தொடுகோடுகள் அப்படின்னு ரெண்டு வெரைட்டி இதில் இருக்கு. தொலை தொடுகோடுல ரெண்டு, அசிம்டோட்ஸ்ல ரெண்டு. ஒன்று ரெக்டாங்குலர் அசிம்டோட்ஸ், அனதர் ஒன் வந்து ஸ்லாண்ட் அசிம்டோட்ஸ். இப்போ இங்கே டயக்ராம் ஹார்ஹெச்னு ஒன்று போட்டிருக்கோம் இல்லையா, ரெக்டாங்குலர் ஹைப்பர்போலாவில். அப்போ இதில் இருக்கிற அசிம்டோட்ஸ் வந்து நம்ம என்ன அசிம்டோட்ஸ் அப்படின்னா ரெக்டாங்குலர் ஹைப்பர்போலாவை காட்டியிருக்கிறது ரெக்டாங்குலர் அசிம்டோட்ஸ் அப்படிங்கிறோம். ஸோ இதுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ இது ஒரு இங்கே ஒரு கர்வு, இந்த கர்வு இது பாருங்க, இதுவும் இங்கே இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டிலாம் டச் ஆக போகுது. இந்த இடம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த கர்வில் இங்கே நீங்கள் இப்படி எடுத்தாலும் சரிங்க, இன்ஃபினிட்டில் தான் போய் டச் ஆக போகுதுங்க, கந்தளியில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ இந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி டிகிரி இருக்குது. இந்த இது இந்த டச் ஆகிற இடம் ஆக்சிஸில் மேக் பண்ணுற ஆங்கிள் பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரி இருக்குது. அப்போ தொண்ணூறு டிகிரியில் தொண்ணூறு டிகிரியில் நைன்டி டிகிரியில் அந்த அசிம்டோட்ஸ் இருந்ததுன்னா அதை ரெக்டாங்குலர் அசிம்டோட்ஸ் அப்படிங்கிறோம். இதுவே வந்து ஸ்லாண்ட் ஆர் ஒப்ளிக் அசிம்டோட்ஸ் அப்படிங்கிறது இதே டயக்ராம் பாருங்க, இப்படி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு கர்வ் இருக்கு. இப்போ இந்த கர்வும் ஒரு லைன் போடுறேன், எனக்கு இங்கே டச் ஆகலை, எங்கே டச் ஆகுது எனக்கு தெரியாது. ஸோ இது வந்து தொலைவில், இதுதான் அசிம்டோட்ஸ் அப்படிங்கிறோம். ஸோ இது கண்டிப்பாக ஒரு ஆங்கிளை மேக் பண்ணும், ஆனால் நைன்டி டிகிரி இல்லை, தீட்டா டிகிரி இருக்கு. ஸோ இது சாஞ்சு இருக்கு, அவ்வளோதான். இது வந்து சாய்வு தொலை தொடுகோடு.
அப்போ இது செங்குத்து தொலை தொடுகோடு அப்படின்னா ஆங்கிள் நைன்ட்டியாக தான் இருக்கும். அந்த கர்வும் லைனும் டச் ஆகிற அந்த லைன் பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரியில் இருக்கும். ஆனால் இந்த ஸ்லாண்ட் அப்படிங்கிறது இதே கர்வு தான், இங்கே ஒரு அசிம்டோட்ஸ் லைன் இருக்குது. அது ஆக்சஸோட நமக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி இல்லை, அதை விட கம்மியாக தான் இருக்குங்க. ஸோ அப்போ இது வந்து சாஞ்சு இருக்குது, அதனால சாய்வு தொலை தொடுகோடு அப்படிங்கிறது இதோட அர்த்தம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ப்ராப்ளம் கேட்பாங்க, type one problems and type two problem அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக எப்படி புரிஞ்சுக்கலாம், டைப் ஒன் ப்ராப்ளம் எல்லாமே ரெக்டாங்குலர் கேஸ்ன்னு எடுத்துக்குவோம். டைப் டூ ப்ராப்ளம் எல்லாமே ஒப்ளிக் கேஸ், ஸ்லாண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம், சாஞ்சு இருக்கிறத எடுத்துப்போம். ஆனாலும் கூட இந்த டைப் டூவில் யூஸ் பண்ணியே நம்ம ரெக்டாங்குலராக இல்லையாங்கிறதும் சொல்லலாம். பட் இதுக்கு தான் இந்த டைப் ஒன் ப்ராப்ளம் ஸ்பெசிஃபிக்காக பாருங்கள், ஆக்சஸுக்கு பேரலாக இது இந்த இதோட அசிம்டோட்ஸ் இதோட அசிம்டோட்ஸும் கால்குலேட் பண்ணிங்களன்னா asymptotes parallel to the axis. இப்போ எக்ஸ் is equal to ஜீரோன்னு சொன்னோம்னா ஒய் ஆக்ஸை மீன் பண்ணுறோம், இதுக்கு பேர் Y axis. Y is equal to ஜீரோன்னு சொன்னோம்னா எக்ஸ் ஆக்சஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ இதான் ஆக்சஸை மீன் பண்ணி வரக்கூடியதுங்க. அப்போ asymptotes parallel to X axis, ஒரு தொலைத்தொடுகோடு எக்ஸ் அச்சுக்கு இணையாக இருக்குது. Asymptotes parallel to X axis. அந்த அசிம்டோட்ஸை இந்த சாப்டர்லேயே அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு கர்வு கொடுத்துருவாங்க, அசிம்டோட்ஸை கண்டுபிடிச்சி கொடுங்க, அதான் கேள்வியாக வரப்போகுதுங்க. கர்வு கொடுத்துட்டு போகிறாங்க, அசிம்டோட்ஸை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ அந்த அசிம்டோட்ஸ் பேரலல் டு எக்ஸ் ஆக்சஸாக இருக்கணும் அப்படின்னா ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க, coefficient of x power n equal to ஜீரோன்னு போடுங்க, ஆன்சர் கிடைச்சிரும். இதுவே asymptotes parallel to y axis, தொலைத்தொடுகோடு Y அச்சுக்கு இணையாக இருக்கு, அதை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னா coefficient of y power n equal to zero அப்படின்னு போட்டால் கிடைச்சிரும். அப்போ எக்ஸ் ஜீரோ, எக்ஸுக்கு ஒன்று, இப்போ x is equal to one அப்படிங்கிறோம், அல்லது எக்ஸ் is equal to த்ரீங்கிறோம். இப்போ டயக்ராமாக பாருங்கள், எக்ஸ் is three எங்கே வரும்? இது எக்ஸ் ஆக்சிஸ், இது எக்ஸ் ஆக்சில் ஜீரோ, எக்ஸ் ஆக்சில் ஒன்று, எக்ஸ் ஆக்சில் டூ, எக்ஸ் ஆக்சில் த்ரீ. அப்போ எக்ஸ் is equal to த்ரீங்கிறோம். இந்த எக்ஸ் is equal to த்ரீங்கிறது parallel to, அப்போ x is equal to something வந்துச்சுன்னா அது ஒய் ஆக்சிஸ் அப்படிங்கிறோம், பேரலல் டு the Y ஆக்சிஸ்க்கு பேரலாக இருக்கும். ஸோ அப்போ எக்ஸ் ஒய் எக்ஸுக்கு ஜீரோ ஒன் டூ த்ரீ இது எல்லாமே ஒய் ஆக்சிஸில் வருது. அதே மாதிரி ஒய்க்கு ஜீரோ ஒன் டூ த்ரீ எல்லாமே எக்ஸ் ஆக்சிஸ்க்கு மாற்றிக்க போகிறோம், ரைட்டுங்களா? அப்போது asymptotes parallel to x axis அப்படின்னு சொன்னால் coefficient of x power n ஜீரோன்னு போட்டால் ஆன்சர் கிடைச்சிரும். Asymptotes parallel to y axis கண்டுபிடிச்சி கொடுங்கன்னா coefficient of y power n ஜீரோன்னு போட்டால் ஆன்சர் கிடைச்சிரும். இது ரெண்டுமே என்ன அப்படின்னா ரெக்டாங்குலரில் ரெக்டாங்குலர் அசிம்டோட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா டைப்பு அப்படி புரிஞ்சுக்கலாம். இதுவே சாய்வு, இதில் ரெண்டுமே கிடைக்கும், சாய்வும் கிடைக்கும், ஸ்லாண்ட்டும் கிடைக்கும், ரெக்டாங்குலரும் கிடைக்கும்.
இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணால், டைப் டூ யூஸ் பண்ணோம்னா, டைப் டூ யூஸ் பண்ணுறதுக்கு சில படிநிலைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை அப்படியே ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா டைப் டூ ஃபார்மேட்டில் நம்ம ஈஸியாக அசிம்டோட்ஸை கண்டுபிடிச்சிடலாம் டைப் டூவை யூஸ் பண்ணோம்னா. அப்போ டைப் டூவில் பாருங்கள், to find the asymptotes, all types of asymptotes அப்படின்னு கொடுத்துருக்கோம். To find the all types of asymptotes. Step number one, first என்ன செய்யணும்? Given equation of the curve, curve கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் கொஸ்டின் நம்பர் ஒன். அந்த கொஸ்டின் அந்த கொஸ்டினில் நான் பார்க்கக்கூடிய ஸ்டெப் நம்பர் ஒன் அப்படிங்கிறது f of x comma x comma ஒயில் ஒரு கொஸ்டின் இருக்கும், ஒரு கர்வ் இருக்கும். அது ஸ்டெப் ஒன்னுங்க. ஒரு கர்வ் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. Step number two, the degree of f of x comma y is n. அந்த கர்வில் கொடுத்துருக்கிற கொஸ்டின்ல மேக்சிமம் டிகிரி எங்க இருக்குன்னு பார்க்கணும். அதை நாம என் அப்படின்னு எடுத்துக்கணும். மேக்சிமம் டிகிரி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு கர்வுங்க, x square y plus x y plus five equal to zero. இதை தான் f of x comma y. இப்போ டிகிரி பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, ஹோமோஜீனியஸில் பார்க்குற மாதிரி ரெண்டு ஒன்று மூணு ஆச்சுங்க. இங்கே ஒன்று ஒன்று ரெண்டு ஆச்சுங்க. அப்போ மேக்ஸிமம் டிகிரி மூணு, என் is equal to மூணு அப்படின்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்க போகிறோம் ஸ்டெப் நம்பர் டூவில். ஸ்டெப் நம்பர் த்ரீ என்ன சொல்லியிருக்காங்க? அதே கொடுத்துருக்கிற கர்வில் எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணிடுறோம். எங்கெல்லாம் அந்த கொஸ்டினில் ஒய் இருக்கோ அங்கே எம்னு கொடுத்துட்றோம். அதுக்கு ஒரு பேர் வச்சிடுறோம். அப்போ இதே கேள்வியை கூட எடுத்துக்க, எக்ஸ் வர இடத்துல ஒன்று, ஒய் வர இடத்துல ஒய்ன்னு வர இடத்துல எம் கொடுக்க போகிறோம். அப்போ இங்கே ஒன்று, இங்கே எம்னு வந்துடும். இது எம்மு ப்ளஸ் இங்கே வரும்போது இங்கே எக்ஸுக்கு ஒன்று, ஒய்க்கு எம், அப்போ இதுலேயும் ஒரு m plus five is equal to zero. அப்போ டூ எம் ப்ளஸ் ஃபைவ் அப்படின்னு வந்துடும். இதுக்கு ஒரு பேர் வைக்க சொல்லியிருக்காங்க, பை என் ஆஃப் எம். இதுதான் ஸ்டெப் நம்பர் த்ரீல இருக்கிறது, எஸ் த்ரீ. எஸ் த்ரீ பாருங்க, எஸ் த்ரீல substitute x is equal to one and y is equal to m, we get pi n of m in step number one. Step number ஒன்லேயே போயிட்டு எக்ஸுக்கு ஒன்றுன்னும் ஒய்க்கு எம்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க, ஒரு ஈக்குவேஷன் மாதிரி கிடைக்கும், எம்ல கன்வெர்ட் ஆகி. ஸோ அதை நம்ம என்னன்னு சொல்ல போகிறோம் அப்படின்னா பை என் ஆஃப் எம் அப்படின்னு சொல்லிட போகிறோம். இது ஸ்டெப் நம்பர் த்ரீல இருக்கு. அதே போல் ஸ்டெப் நம்பர் ஃபோர் ரைட்டுங்களா? ஸ்டெப் நம்பர் ஃபோர் இப்போ நான் எழுத போகிறேன், எஸ் ஃபோர். அது என்ன அப்படின்னா இந்த எம் வேல்யூவை கண்டுபிடிக்கணும். ஸ்டெப் த்ரீல கொண்டு வந்த எம்மை கண்டுபிடிக்கணும். இப்போ டூ எம் ப்ளஸ் ஃபைவ் இருக்கு இல்லையா, இதே பாருங்க two m plus five equal to ஜீரோன்னு போட்டிங்கன்னா two m is equal to minus five, m is equal to minus five by two அப்படின்னு எம் வேல்யூ கிடைச்சிரும். அந்த ஒர்க்கை பண்ணுறது தான் ஸ்டெப் நம்பர் ஃபோர். அப்போ ஸ்டெப் நம்பர் ஃபோரில் எம்மை கண்டுபிடிக்கணும். To find m.
To find m. எப்படி எம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெப் ஒன்ல நம்ம அந்த பை என் ஆஃப் எம்னு அசியூம் பண்ணி சொன்னோம் இல்லையா, பை என் ஆஃப் எம் அதை ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டால் தான் நமக்கு எம் வேல்யூ கிடைக்குது. டூ எம் ப்ளஸ் ஃபைவ் அந்த பை என் ஆஃப் எம்னு எது எடுத்தீங்களோ அதுக்கு ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டுனா எம் கிடைச்சிருது. இது step number four. Step number ஃபைவ்ல என்ன செய்யணும் அப்படின்னா அசிம்டோட்ஸை ரிசல்ட்டை ஆன்சரை கொடுக்க போகிறோம். முதல் நா முதல் ஸ்டெப் ஒன்றுமே இல்லை, கொஸ்டின். ரெண்டாவது ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு, நாலாவது ஸ்டெப் இதில் ஒர்க் பண்ணுறோம். அஞ்சாவது ஸ்டெப்பில் ஆன்சரை போய் ரீச் பண்ணிடுறோம். இதில் என்ன ஆன்சர் கண்டுபிடிக்கணும்? Find the asymptotes. அந்த அசிம்டோட்ஸ் மேபி ரெக்டாங்குலர் அசிம்டோட்ஸாக இருக்கலாம் ஆர் ஸ்லாண்டாக இருக்கலாம் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது. பட் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளியர் கட்டாக அது ரெக்டாங்குலர்னு தெரிஞ்சு போயிடும். ரைட்டுங்களா? அப்போ இதில் ஃபிஃப்த்தில் தான் நம்ம ஆன்சர் சொல்ல போகிறோம். Y is equal to mx plus c. முன்னே சொன்னோம்ல, ஒரு கர்வ் இருக்குது, இதோ இங்கே ஒரு கர்வ் இருக்குது, இதுக்கு நான் அசிம்டோட்ஸ் ட்ரா பண்ண போகிறேன். இந்த லைனே y is equal to mx plus c line தானே, சாஞ்சு இருக்குல்ல, தீட்டா ஆங்கிள் சாஞ்சு இருக்குல்ல. அப்போ இந்த லைனை சொல்லணும்னா y is equal to mx plus சின்னு சொல்கிறோம். அப்போ எம் தான் இங்கே கண்டுபிடிச்சிடுறோம், சி தெரியும். அப்போ இந்த y is equal to mx plus c தான் அசிம்டோட்ஸ், ஸ்லாண்டாக இருக்கிற அசிம்டோட்ஸ். அப்போ y is equal to m value இங்கே கண்டுபிடிச்சிடுறோம், சி மட்டும் தெரியாது. இதுதான் அசிம்டோட்ஸோட ஈக்குவேஷன். அப்போ சி வேணும் அப்படின்னா சியை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னா சிக்கும் ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்காங்க, minus pi n minus one of m divided by pi n of m. இதுக்கு டேஷ் போட்டுருங்க, pi dash n of m. Pi n of m இங்கே இருக்குது, ஒருக்க டெரிவேஷன் கொடுத்து டினாமினேட்டரில் போட்டுருங்க. டினாமினேட்டரில் pi dash n of m, நியூமரேட்டரில் minus pi n minus one of m அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணிங்களன்னா சி வேல்யூ கிடச்சிரும், எம் வேல்யூ ஆல்ரெடி இருக்குது. கொண்டு வந்து இங்கே போட்டிங்களன்னா ஸ்லாண்டாக இருக்கக்கூடிய இந்த சாய்வு தொலைத்தொடுகோடு கிடைச்சிரும். ஒருவேளை அதே கொஸ்டின்ல இந்த எக்ஸ் ஆக்ஸ் ஒய் ஆக்ஸ் கான்செப்ட்ல கூட இது வந்தது அப்படின்னா பேரலல் டூன்னு சொல்லிட்டும் போயிடலாம். ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணால் ஸ்லாண்ட்டும் சொல்ல முடியும், ரெக்டாங்குலரையும் சொல்ல முடியும். இந்த ஃபார்முலா டைப் ஒன்னை யூஸ் பண்ணால் ஒன்லி ரெக்டாங்குலர் ஹைப்பர்போலா கான்செப்டை மட்டும், அசிம்டோட்ஸை மட்டும் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் சில ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ப்ராப்ளத்தை போட்டு பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம டைப் ஒன் ப்ராப்ளத்தை மட்டும் இந்த அஞ்சு கொஸ்டினில் ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். டைப் டூ ப்ராப்ளம் அடுத்த காணொலியில் அதை டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது அஞ்சு ப்ராப்ளம் இருக்குங்க, நான் ஒரு ஒரு ப்ராப்ளம் போட்டு காட்டுறேன்.
கொஸ்டின் நம்பர் ஒன் அப்படியே ரீட் பண்ணி பாருங்க, மேலே இருக்கு. Find the asymptotes. Find the asymptotes x square y minus y minus x is equal to zero. Question number ஒன்னு. இந்த அசிம்டோட்ஸை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, ஃபைண்ட் the asymptotes தான் இருக்கு. ஸ்லாண்டா, ஒப்ளிக், ரெக்டாங்குலர் அந்த கான்செப்ட் அங்கே இல்லை. ஸோ அதனால நம்ம டைரெக்டாக போகலாம். ஒன்றும் நம்ம டைப் ஒன்ல இதை ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறோம் இந்த அஞ்சு கொஸ்டினையும். இப்போ இதில் டிகிரி பார்க்கணும். டிகிரி இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று. ஸோ மொத்தம் மூணு ஆச்சுங்க. என்னங்கிறது மூணு. ஸோ எதுக்கு இங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று? நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிகிரி தான் அங்கே கால்குலேட் பண்ணிக்கிறோம். மேக்ஸிமம் டி டிகிரினாவே அதுதானே அர்த்தம், மேக்ஸிமம். ஸோ அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா மேக்ஸிமம் நமக்கு மூணு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கு மூணு அசிம்டோட்ஸ் அதிகபட்சமாக இருக்கலாம். அது ஒரு மீனிங். இப்படியே கூட ஒரு கொஸ்டினை கொடுத்துட்டு it has maximum possible three asymptotes அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தா அது சரியா தவறான்றது கேட்கலாம். மேக்சிமம் மூணு அல்லது ரெண்டு, அடுத்தது ஒன்று இல்லாமல் கூட போயிடலாம். இந்த இந்த பாசிபிலிட்டிஸ் எல்லாம் அதுக்கு உண்டு. ஒரு ஒரு கொஸ்டின் மேலே அப்படி யோசனை பண்ணி பார்க்கணும். டிகிரி என்னன்னு பார்த்துக்கணும். அந்த டிகிரி பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, மூணுன்னு கால்குலேட் பண்ணிக்கணும். அதிகபட்சம் மூணு அசிம்டோட்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி ரெண்டு இருக்கலாம், அல்லது ஒன்று இருக்கலாம், எதுவுமே இல்லாமலும் வந்துடலாம். இந்த கான்செப்டை முதல் கட்டமாக புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இங்கே ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, asymptotes parallel to x axis அப்படின்னு சொன்னால் அதுக்கான formula coefficient of x power n is equal to zero. அப்போ இங்கே பாருங்க, coefficient of x power n இப்படி போட்டிங்களன்னா asymptotes parallel to x axis கிடைக்கும். இதில் என்ன கிடைக்கும்? Asymptotes parallel to x axis என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். Asymptotes parallel to x axis. அப்போ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ்ன்னா எக்ஸில் டிகிரி மேக்ஸிமம். அப்போ இங்கே இருக்கிறது எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸில் என்ன டிகிரி வந்து நமக்கு மேக்ஸிமமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அதை பேஸ் பண்ணி தான் இதுக்கான ஆன்சரை நம்மளால் சொல்ல முடியும் கிளியர் கட்டாக. அப்போ எக்ஸில் மேக்ஸிமம் டிகிரி இங்கே எக்ஸ் ஸ்கொயர் தான். எக்ஸில் மேக்ஸிமம் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் பவர் என்னன்னு அர்த்தம். Coefficient of x power n, அங்கே எக்ஸ் பவர் என்னோட கோஎஃபிஷியன்ட் எக்ஸ் பவர் டூங்க, சாரி அதிகப்படியாக டூ தானே இருக்குது. அப்போ ஒன்று ஒய் மட்டும்தான் இருக்குது. Y is equal to zero முடிஞ்சு போச்சு. ஒய் is equal to ஜீரோங்கிறது ஒரு அசிம்டோட்ஸ். ஒய் ஜீரோனா என்ன அர்த்தங்க? X axis. Y ஜீரோங்கிறது தான் x axis, equation of x axis அப்படிங்கிறோம். ஒய் ஜீரோ ஒரு ஒரு அசிம்டோட்ஸே கண்டுபிடிச்சிட்டோம். ஒய் is equal to ஜீரோங்கிறது ஒரு அசிம்டோட்ஸ்.
Y is equal to ஜீரோங்கிறது ஒரு அசிம்டோட்ஸ். அடுத்தது பேரலல் டு ஒய் ஆக்சிஸை கண்டுபிடிக்கலாம். Asymptotes parallel to y axis. Asymptotes parallel to y ஆக்சிஸ்ன்னு கேட்டிருந்தோம்னா coefficient of y power n is equal to zero அப்படின்னு போடணும். Coefficient of y power n equal to ஜீரோன்னு போடணும். அப்போ ஒய் பவர் என்னன்னா ஒய்யில் டிகிரி மேக்ஸிமம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று ரெண்டு இடத்துல இருக்குது. அப்போ வரும்போது இங்கிட்டு ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ என்ன வரும்? எக்ஸுக்கு x is equal to minus ஒன்னு ஒன்று வரும், x is equal to plus ஒன்னு வரும். அப்போ x is equal to zero அப்படின்னு பார்க்கும்போது ஈக்குவேஷன் ஆஃப் ஒய் ஆக்சிஸ். அப்போ இது ஒய்க்கு பேரலாக இருக்க போகுதுங்க. அப்போ x is equal to minus ஒன்னுங்கிறது ஒரு அசிம்டோட்ஸ், ப்ளஸ் ஒன்னுங்கிறது ஒரு அசிம்டோட்ஸ். நான் முன்னாடியே சொன்னோம் என் த்ரீன்னு வந்ததுனால மூணு அசிம்டோட்ஸ் பாசிபிள். ஒரு asymptotes y is equal to zero, இன்னும் ரெண்டு அசிம்டோட்ஸ் இங்கே இருக்கு. அப்போ இந்த கொஸ்டின் நம்பர் ஒன்னுக்கு மூணு தொலைத்தொடுகோடுகள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ஒய்க்கு பேரலா ஒய் ஆக்சிஸ் பேரலா ரெண்டு அசிம்டோட்ஸும் எக்ஸ் ஆக்சிஸ்க்கு பேரலா ஒரு அசிம்டோட்ஸும் இருக்கு. ஒன்னாவது கொஸ்டின் முடிஞ்சுங்களா? இதே போல கொஸ்டின் நம்பர் டூ பாருங்க. ரெண்டாவது கேள்வி, கொஸ்டின் நம்பர் டூ. ரெண்டாவது கொஸ்டினை பொறுத்தவரையில x cube minus x square y, x cube minus x square y minus x y square water plus y cube plus two x square minus four y square plus two x y plus x plus y plus ஒன்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் டூ பாருங்க, கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸி தான். X cube minus x square y minus x y square plus y cube plus two x square minus four y square plus two x y plus x plus y plus one equal to zero. இவ்வளோ இருக்குங்க. டிகிரி பாருங்க, மூணு, இங்கேயும் மூணு, இங்கேயும் மூணு, இங்கேயும் மூணு, இங்கெல்லாம் வரும்போது ரெண்டு ரெண்டு, இங்கே ஒன்று ஒன்று இருக்கு. அப்போ maximum degree n is equal to மூணு. It has three asymptotes possibility. இதற்கு மூன்று தொலை தொடுகோடுகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அல்லது ரெண்டு இருக்கலாம், ஒன்று இருக்கலாம், இல்லாமலே போகலாம். சரிங்களா? இப்போ இதுல அசிம்டோட்ஸ்ல தான் கண்டுபிடிக்க போறோம். அவங்க ஒப்ளிக்கு கொடுங்க ஸ்லாண்ட் கொடுங்கன்னு கேட்கல, அசிம்டோட்ஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ that நம்ம இங்கே போயிடலாம். ரைட்டுங்களா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா find the asymptotes, rectangular asymptotes நம்ம கிளி கொஸ்டினை கிளியரா பண்ணிக்கலாம். ஃபைண்ட் the rectangular asymptotes ரெண்டாவது கேள்விக்கு வந்து இப்படி புரிஞ்சுக்குவோம், ஏன்னா இந்த பார்ட் அப்புறம் பார்ப்போம். Find the rectangular asymptotes of these question, ரெண்டாவது கொஸ்டின். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா Asymptotes parallel to X ஆக்சிஸ்ன்னு பார்ப்போம். Asymptotes parallel to x axis. Asymptotes parallel to x ஆக்சிஸ்னா formula தெரியும். Coefficient of x power n equal to zero. Coefficient of x power n is equal to zero. அப்போ எக்ஸ் பவர் என்னன்னா எக்ஸ்ல அதிகமான டிகிரி பவர். அப்போ இங்கே தான் மூணு வர்றது தான். வேற எங்கேயாவது மூணு டிகிரி இருக்கா பாருங்க எக்ஸ்ல, கிடையவே கிடையாது. அப்போ எக்ஸ் கியூபோட coefficient coefficient of x cube equal to zero அப்படின்னு அர்த்தம். இந்த ஒரு இடம் தான் பார்க்கணும், வேற எங்கேயும் பார்க்கக்கூடாது. எக்ஸ் கியூபோட கோஎஃபிஷியன்ட் ஒன்று, ஒன்று is equal to zero. இது ரெண்டும் சமமா? ஒன்றும் ஜீரோவும் சமமா? ஈக்குவல் கிடையாது. ஸோ அதனால there is no asymptotes இந்த இடத்துல. There is no asymptotes. There is no asymptotes. என்ன அர்த்தம்? எக்ஸுக்கு பேரலா ஒரு அசிம்டோட்ஸும் கிடையாது. There is no asymptotes parallel to the x axis அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி அடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஒய்க்கு பேரலா இருக்கான்னு பார்ப்போம். ஒய்க்கு பேரலா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோமா? இதை அடிச்சிடுறேன், ஈஸி தான், ஒன்றும் நீங்கள் பார்த்தாவே புரிஞ்சிடும். அடுத்தது அசிம்டோட்ஸ் பேரலல் டு ஒய் ஆக்சிஸ்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். Asymptotes parallel to y axis. So இப்போ asymptotes parallel to y axis அப்படின்னா ஒய்யோட டிகிரி எங்கே மேக்சிமம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த ஒய் கியூபுங்கிற இடத்துல தான் இருக்குது. அப்போது asymptotes parallel to y axis, asymptotes parallel to y axis அப்படின்னா ஃபார்முலா நமக்கு தெரிஞ்சது, coefficient of y power n is equal to zero. அப்போ coefficient of y cube is equal to zero, one is equal to zero. இதுவும் பாருங்க, ஒன்று ரெண்டும் சமம் கிடையாது. There is no asymptotes, there is no asymptotes parallel to the y axis. அப்போ எக்ஸுக்கு பேரலாவும் இல்லை, ஒய்க்கு பேரலாவும் இதில் அசிம்டோட்ஸ் இல்லை. ரைட்டுங்களா? அப்போ இதுக்கு என்ன மீனிங்? ஹரிசாண்டலாவும் அசிம்டோட்ஸ் இல்லை, வெர்டிக்கலாவும் அசிம்டோட்ஸ் இல்லை. ரெண்டு வகையிலுமே அசிம்டோட்ஸ் இல்லை, ஹரிசாண்டலாவும் இல்லை வெர்டிக்கலாவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த கேஸ் இல்லை. அப்போ எந்த கேஸ்ல இருக்கும்? ஸ்லாண்ட்ல இருக்கும். அது இந்த ஃபார்முலால போனால் கிடைக்கும். அதை அடுத்த கட்டமாக யோசிப்போம். இது ரெண்டாவது கொஸ்டினுங்க. மூணாவது கேள்வி நம்மளே போட முடியும் பாருங்க. Find the asymptotes parallel to x axis y axis ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அப்போ இதில் போயிட்டு ரெண்டுமே கேட்டிருக்கிறதுனால அதை எப்படி போட முடியும்னு பாருங்க.
ஸோ கொஞ்சம் நான் விடுபட்ட இன்னும் ஒரு கேள்வி போடுறேன், ரெண்டு நீங்கள் வேணும்னா பயிற்சி எடுத்து பாருங்கள். போட முடிஞ்சுன்னா பாருங்கள், முடியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். நான் இந்த ரெண்டுமே உங்கள் கையில் ஒப்படைச்சிடுறேன், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Now go for third question. Third question என்ன கொடுத்துருக்காங்க? X square y square equal to question number த்ரீங்க. X square y square is equal to a square into x square plus y square. இதனுடைய அசிம்டோட்ஸை கண்டுபிடிக்க போகிறோம். ரைட். இதில் என்ன செய்யணும்? இல்லை இது எல்லாமே ஒரு சைடு கொண்டு வரதுனால நம்ம கொண்டு வந்துடலாம். பாஸ் பண்ணி இப்படி வந்துடுவோம். X square y square minus a square x square minus a square y square equal to zero. Right. இது என்ன கேள்வியை பாருங்களேன், பேரலல் தான் கண்டுபிடி, எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் தான் கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னும் நம்ம கம்ப்ளீட்டாக அந்த ஸ்லாண்டுக்கு போவே இல்லை. அப்போது அசிம்டோட்ஸ் பேரலல் டு எக்ஸ் ஆக்சிஸ்க்கு கால்குலேட் பண்ணுவோம், இது ஒரு பக்கம் வச்சுப்போம். இன்னொன்று asymptotes parallel to y axis, இதையும் பார்ப்போம். எக்ஸ் ஆக்ஸையும் பார்க்கலாம், ஒய் ஆக்ஸும் பார்ப்போம். இதுக்கு formula coefficient of x power n is equal to zero. இதுக்கு formula coefficient of y power n is equal to zero. Right. அப்போ எக்ஸில் டிகிரி மேக்ஸிமம் பாருங்க, இங்க டூ இங்க டூ, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் தான், கியூபே இல்லை. டிகிரி நாலு அதிகபட்சம், இங்க ரெண்டு இங்க ரெண்டுன்னு கால்குலேட் பண்ணா என் நாலு, நாலு அசிம்டோட்ஸ் வரலாம். அப்போ இங்க பார்க்கும்போது எக்ஸ் ஸ்கொயர் தான் கால்குலேட் பண்ண போறோம். Coefficient of x square is equal to zero. இங்க எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட், இங்க ஒய் ஸ்கொயர், இங்க எக்ஸ் ஸ்கொயரோட coefficient minus a square equal to zero. அப்போ இது a square minus b square formula. அப்போ ஒய் பிளஸ் ஏன்னு ஒன்று வருதுங்க, ஒய் மைனஸ் ஏன்னு ஒன்று வருது, ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இது அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்க வேண்டியதான். ஒய் பிளஸ் ஏ ஒரு அசிம்டோட்ஸ், ஒய் மைனஸ் ஏ ஒரு அசிம்டோட்ஸ். இங்கே ரெண்டு அசிம்டோட்ஸ் வந்துருச்சுங்க. ஒய் பிளஸ் ஏவில் ஒரு அசிம்டோட்ஸும் ஒய் மைனஸ் ஏவில். இங்கே coefficient of y power n அப்படின்னா ஒய்லேயும் டிகிரி பார்த்தீங்கன்னா டூ வரது தான் டிகிரி. அப்போ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஒய் ஸ்கொயர் போட்டிங்கன்னா இங்கிட்ட எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இந்த இடம் minus of a square equal to zero. Same formula x plus a into x minus a equal to zero. இங்கே ரெண்டு அசிம்டோட்ஸ், இங்கே ரெண்டு அசிம்டோட்ஸ், இங்கே ரெண்டு அசிம்டோட்ஸ். எக்ஸுக்கு பேரலாக ரெண்டு அசிம்டோட்ஸ், ஒய்க்கு பேரலாக ரெண்டு அசிம்டோட்ஸ், மொத்தம் நாலு அசிம்டோட்ஸ். பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு கொஸ்டின்ஸையும் இந்த கான்செப்ட் புரிஞ்சுது அப்படின்னா இதை பேஸ் பண்ணி ரெண்டையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அடுத்த காணொலியில டைப் டூக்கு உண்டான ப்ராப்ளத்தை போடுவோம். அதுக்கு அடுத்தது இந்த சாப்டரில் அசிம்டோட்ஸில் எப்படியெல்லாம் எம்சிக்யூவில் கொஸ்டின் பண்ணலான்னு ஒரு பத்து கேள்வியை எக்ஸ்பிளைன் பண்ணி பார்ப்போம். ஸோ தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நவம்பர் மூன்றாம் தேதி நம்ம பேட்ச் டூ யூஜிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தொடர்ந்து விருப்பமுள்ள ஆசிரியர்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இதுக்கு உண்டான மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துருவோம். கிளாஸு டெஸ்ட் எல்லாம் நடக்கும். நீங்கள் கால்பருக்கு அப்புறம் அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்மார்ட்னஸை பொறுத்தது. தொடர்ந்து நிறைய பயிற்சி எடுக்கணும். ப்ராப்ளம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களும் வினாவாகவே ப்ராப்ளமாகவே இருக்கிறதுனால நமக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் கிடையாதுங்க. எஜுகேஷன் சைக்காலஜி பார்ட் இதில் இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்து இதை ரீட் பண்ணுங்கள். ஸோ நவம்பர் மூணு பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். விருப்பமுள்ளவர்கள் உங்களை பதிவு செய்து கொண்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you teachers.